அது நிறைய எழுதுனேன், பட் கீழே குமியவே இல்லை. நான் நிறைய எழுதி வச்சிருக்கேன், எழுதுனது அது அது சில சும்மா அந்த பசங்க பிட்டு வச்சுக்க மாதிரி கையில் வச்சுட்டு.
தலைமையுரையினை மிக ரத்தின சுருக்கமாக அனைவரையும் கவரும் விதமாக நிறைய தகவல்களை குறைந்த நேரத்தில் தந்து அருமையான தலைமையுரை ஆற்றிய ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நமது நிகழ்வின் அடுத்ததாக சிறப்புரை. நமக்காக சிறப்புரை ஆற்ற உள்ளவர் எழுத்தாளர் பழனி சோ முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள். தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தினுடைய தலையாய நோக்கும் பண்டிதர் மட்டும் பயின்று வரும் தொல்காப்பியத்தை படிப்பு மட்டும் படிப்பு மட்டுப்பட்டோரும் அறிய வேண்டும், அகில உலகம் முழுவதும் தொல்காப்பியத்தை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தை மனத்துள் கொண்டு தற்போது நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கும் பேரூராதீனம் இருபத்தி நான்காம் பட்டம் சிவத்தொடு கடந்த சிவம் சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அடிகளார் அவர்களுடைய தொண்ணூறு அவர்களால் தொண்ணூறு திங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட தொல்காப்பிய பேரவை அதன் நீச்சிய இந்த தொண்ணூறாம் அமர்வு. அந்த அடிப்படையில் பாரதி பாடல்களில் தொல்காப்பிய தாக்கம் என்னும் பொருண்மையில் உரையாற்ற வருபவர் எழுத்தாளர் பழனி சோ முத்துமாணிக்கம் அவர்கள். பலமுறை அவர் நம் பேரவையில் பங்கு கொண்டு பேசியுள்ளார். எனவே அவரை பற்றிய புகழ்மொழிகளை நாம் திரும்ப திரும்ப கூறுவதற்கான காரணம் இங்கு ஏற்படாத காரணத்தினால் அவரை அன்புடன் பேச வருமாறு அழைக்கின்றோம்.
தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், எங்கே என்ன வச்சுருக்கேன். இது வந்துடுவா.
இந்த ஆ கரெக்ட். இப்படி இப்படி.
இல்ல, எல்லாம் ஒண்ணுதான். அந்த பக்கம் விட்டுருங்க.
ஆ ரைட். கேட்குறது பார்த்தா இது டீ வாங்கிட்டு வந்துட்டேன், பிஸ்கட்டு.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அருவி போல கொட்டி அமர்ந்திருக்கக்கூடிய முனைவர் பேராசிரியர் சிவா அவர்களே, கூடியிருக்கக்கூடிய ஆன்று அவிந்து அடங்கிய தமிழ் அறிஞர்களே, தமிழ் பேராசிரியர்களே, தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் சாதனையாக இந்த தொல்காப்பியர் சங்கமத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா தமிழ்ச்செம்மல் காளியப்பன் அவர்களே, இந்த ஒரு அருமையான நிகழ்வுக்கு இடம் கொடுத்து தமிழர்களே மறந்துவிட்ட தொல்காப்பியரை மீண்டும் உலகுக்கு பாமரர்களுக்கு முன்னால் கொண்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு இடமளித்து அருளோடு தந்திருக்கக்கூடிய அடிகளார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
தொல்காப்பியம் உலகத்திலே பல அறிஞர்களுடைய பெயர் நமக்கு தெரியும். அரிஸ்டாட்டில் என்றால் தெரிகிறது, சாக்ரடீஸ் என்றால் தெரிகிறது, பிளேட்டோ என்றால் தெரிகிறது. ஆனால் நம்முடைய தொல்காப்பியரை அந்த நாட்டில் இருப்பவர்களுக்கு அறியுமா தெரியுமா? இல்லை தமிழகம் முழுக்க இந்தியாவில் இருப்பவர்களுக்கு தெரியுமா என்றால் விடை நேரான விடை கிடைக்காது. அதற்கு காரணம் தொல்காப்பியர் அல்ல, நாம். நாம் முதலில் தொல்காப்பியரை நன்கு உணர்ந்து கற்று எல்லோர் முன்னாலும் தொல்காப்பியரை அறிமுகப்படுத்த தவறிவிட்டோம். ஐயா சொன்னது போல திருக்குறளையே தேர்வுக்காகத்தான் படித்துக் கொண்டிருக்கிற மொழிய அது ஒரு வாழ்வு இலக்கணம் என்பதை மறந்துவிட்டோம். அனைத்துக்கும் இலக்கணம் சொன்ன தொல்காப்பியரை, நிலம் பொழுது என்று பிரித்த தொல்காப்பியரை, பண்பாடு என்பது ஒரு ஒரு வழி அல்ல, அது ஒரு பன்முகம் என்று ஒழுக்கமானது, கடமையானது, பண்பானது, பழக்க வழக்கமானது, பன்முகப்பட்டது. ஒரே நாடு ஒரே மொழி என்ற யாரும் ஒருமைப்படுத்திவிட முடியாது. பன்முகமான பண்பாடு நம்முடைய பண்பாடு என்பதை உலகுக்கு பறை அறிவித்தவன் தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியரை கையில் எடுத்து உலகுக்கு எப்படியும் நாம் அறிமுகப்படுத்தி ஆக வேண்டும் என்ற அளவிலே நூறாவது அமர்வை எட்டி கொண்டிருக்கிறோம். அதற்காக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தட்டு இல்லை, தட்டு.
பாரதியாரையும் தொல்காப்பியரையும் இணைத்து, பாரதியார் தொல்காப்பியரை படித்தாரா தெரியாது, ஆனால் தொல்காப்பியர் சொன்ன செய்யுளுக்கு இலக்கணம், வாழ்க்கைக்கு இலக்கணம் அனைத்தையும் நம்முடைய அனைத்து பாவலர்களுடைய கவிதைகளில் பெய்து பார்த்தால் தொல்காப்பியருடைய பெருமை தானாக தெரியும். பாரதியில் பார்க்கலாம், பாரதிதாசனில் பார்க்கலாம், கம்பனில் பார்க்கலாம். ஆனால் இவன் வள்ளுவனை போல், இளங்கோவை போல், கம்பனை போல் என்றுதான் பாடியிருக்கிறான். தொல்காப்பியரை பாரதிக்கு தெரியுமா? தெரியாது. பாரதி வாழ்ந்த காலம் நம்முடைய காலத்திலே பாதி காலம் கூட இல்லை, முப்பத்தி ஒன்பது. ஆனால் அவனுடைய பாடல்களில் தொல்காப்பியர் சொன்ன யாப்பு இருக்கிறது, இசை இருக்கிறது, ஓசை இருக்கிறது, மெய்ப்பாடுகள் இருக்கின்றன, அனைத்தும் இருக்கின்றன. அதை ஒப்பிட்டு பார்த்து பாரதி சரியாகத்தான் பாடியிருக்கிறான் என்று மதிப்பிட அல்ல, பாரதி தானாகவே, இந்த சுயம்புன்னு சொல்வார்களே, தன்னெழுச்சியாக அவனுடைய பாடல்கள் வசன கவிதையை தவிர எந்த கவிதை எடுத்தாலும் யாப்பு கவிதை தான், மரபு கவிதை தான், எளிமையானதுதான், இனிமையானதுதான் என்பதை ஒவ்வொரு நூற்பா முதல் கொண்டு சொல்வதை காட்டல மேலோட்டமாக அதை சுட்டிக்காட்ட நான் விழைகிறேன்.
வரக்கூடிய பாவலர்களுக்கும் சேர்த்து விருந்து என்று ஒரு நூற்பா சொல்கிறான். விருந்து என்றால் புதுமை என்று பொருள். பொதுவாக விருந்து என்று நம்ம என்ன சொல்றோம்? நம்முடைய உறவினர் வந்தால் இன்றைக்கு விருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். அல்ல, நம் உறவு அல்லாத, இதுவரை பழக்கம் இல்லாத, நட்பு இல்லாத ஒருவருக்கு உபசரிப்பதுதான் விருந்து. அதுபோல நம்முடைய மரபுக்கு புதுமையாக இருக்கக்கூடிய அனைத்து செய்யுள் வடிவங்களுக்கும் வழிவிட்டு அமர்ந்தவர் தொல்காப்பியர். அதற்கு பாரதியாருடைய வசன கவிதை ஒரு அருமையான உதாரணம். ஏன்னா ஒவ்வொன்றையும் விட முதல்ல வசன கவிதையிலிருந்து போனால் தான் உங்களுக்கு கொஞ்சம் தலை தட்டாமல் கொஞ்சம் காது கேட்க வசதியாக இருக்கும். வசன கவிதையில் தான் பாரதியாருடைய முழு திறமையும் வெளிப்பட்டிருக்கிறது. பாம்பு பிடாரன் குழலை ஊதுகிறான். இசை எங்கு பிறந்தது? குழலிலா, அவன் குரலிலா? கேள்வி கேட்கிறான். நமக்கு புதுமையா இருக்கு அவன் கேட்கிற கேள்வி. காற்றை பார்த்து கேட்கிறான், நியாயத்தை பார்த்து கேட்கிறான். இருளை என்ன செய்கிறாய்? இருளை திரி விட்டாயா? இருளை தின்று விட்டாயா? புதுக்கவிதைக்கு, அதாவது இப்போ நம்ம புதுக்கவிதை என்கிறோம், ஐக்கூ என்கிறோம், அனைத்துக்கும் வழிவிட்டு அமர்ந்தவர் தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியர் அது நகை மெய்ப்பாடுகளை பார்க்கும்போது பெருமிதத்தில் பாடுவான். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே பெருமிதம். யாம் எறிந்த மொழிகளிலோ தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் பெருமிதம். இப்படி ஒவ்வொரு மெய்ப்பாட்டுக்கும் குறியிடம் கூறுதல்னு நம்ம சொல்றோம். குறிப்பு, அதாவது காதலன் காதலி சந்திக்கக்கூடிய குறிப்பு, இரவு குறி பகல் குறி நம்ம பார்த்துருக்கோம். இந்த காலத்தில் நம்ம குறிப்போம், அருவியில் சந்திக்கலாமா, பேரங்காடியில் சந்திக்கலாமா, திரை அரங்கில் சந்திக்கலாமா? இந்த குறியீடு அன்றிலிருந்தே அனைத்து புலவர்களாலும் கையாளப்பட்டது. எங்கே சந்திக்கலாம் குறியிடம், இரவு குறியா பகல் குறியா என்பது அருமையாக இருக்கு. நூறுபாய் இருக்கு. நான் நூற்பாக்களாக சொல்லிட்டு போறதை விட குறி எனப்படுவது இரவிலும் பகலிலும் அறிய தோன்றும் ஆற்றதென்பர். தீர்த்த கரைதனிலே தெற்கு மூலையில் செண்பக தோட்டத்திலே பார்த்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவே பாங்கியோடு என்றுரைத்தான். நான் பா தோளோட தோழியோட வருகிறேன். வெண்ணிலா பார்த்து சொல்றாரு, இடம் சொல்றார், தீர்த்தக்கரை, செண்பக தோட்டம், தெற்கு மூலை, இப்படி குறிப்பிட்டு ஒரு ஒரு குறும்படம் கட்டுற மாதிரி கட்டுறாரு மாட்டேன். அது பாரதியார் பாட்டில் ஒவ்வொரு வரியிலும் இருக்கும். தலைவியினுடைய சோகத்தை சொல்லும் பொழுது பாலத்து சோசியனும் கரகம் படுத்தும் என்று விட்டான் பாரு. அவர் எங்க பாலத்து சோசியன் எங்க இருந்தான்னு தெரியல, ஆனால் ஒரு உருக்காட்சி அமைக்கிறார் பாரதியார். கிளிவிடு தூதுன்னு ஒன்று எழுதினார்.
அல்லி குளத்தருகே ஒரு நாள் அந்தி பொழுதினிலே அங்கு ஒரு முல்லை செடியதன்பால் செய்தவனை முற்றும் மறந்திட கற்றதென்னே. அவன் சொல்றான், அல்லி குளத்தருகே அந்தி பொழுது, நிலம் பொழுது வந்துருச்சு, அங்கு ஒரு முல்லை செடி அருகே செய்த வினை, அங்கே என்ன செஞ்சதுங்கிறது தலைவனுக்கும் தலைவிக்கும் தான் தெரியும். இப்படி இலைமறை காயாக அகப்பொருளை பாடக்கூடிய துணிச்சல், நயம், பண்பாடு பாரதிட்டு இருக்கு. அது யாரிடம் வந்து கற்றான்? தொல்காப்பியரிடம் தான் இருக்கலாம். கண்ணதாசன் சொல்வார், குறியிடம் கூறுதல் எனும் ஒரு துறையை குமரிக்கு அமைத்தானே. தொல்காப்பியர் பற்றி சொல்வார், குமரிக்கு ஒரு வாய்ப்பு, பெண் பேசக்கூடாது, முதலில் பேசிய பெண் ஆண்டாள். தன்னுடைய இச்சையை, காமத்தை, இறைவன்பால் உள்ள நேசத்தை துணிந்து சொன்னவள் ஆண்டாள். அதை தமிழில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக கண்ணதாசன் சொல்வான், குமரிக்கு அளித்தாயே அந்த குறியிடம் கூறுதல் என்ற ஒரு பண்பு. இப்படி ஒவ்வொரு இதுக்காக அப்புறம் மனிதர்கள் அல்லாமல் பிற அகிரிணை பொருள்கள் கூட நம்மை கேட்கின்ற போலவும் கிழக்கின்ற போலவும் சொல்லக்கூடிய ஒரு பண்பு எல்லாருக்குமே இருக்குது, எல்லா கவிஞர்களுக்கும் இருக்குது. அது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நெஞ்சு விடுத்தூது, தமிழ் விடுத்தூது, கொசு விடுத்தூது, புகையிலை விடுத்தூது, இப்படி தூது நிறையா இருக்கு. நம்ம கேள்விப்படாத பொருள்கள் நம்மோட பேசாது, ஆனால் அதை தூது விடுவோம். அதுபோல யா ஞாயிறு, திங்கள், அறிவே, கடலே, கானல், விலங்கே, மரணே, புலம்புரு பொழுது, இப்படி பல எல்லாத்தையும் தூது விடலாம். சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லி அங்கு அமையும் என்பனார் புலவர். கண்ணதாசன் சொல்லுவான் நிலாவை பார்த்து, நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. நிலாவை பார்த்து நிறைய பேர் பாடுறாங்க, நெஞ்சை பார்த்து நிறைய பேர் பாடுவாங்க. அதாவது இந்த ஷேக்ஸ்பியர் படித்தவங்களுக்கு தெரியும், ராஜபா தங்கதுரை பார்த்தவங்களுக்கு தெரியும், Othello, to be or not to be, நம்முடைய நடிகர் திலகம் நடிச்சிருப்பார் ஒத்தலோவில், ராஜபா தங்கதுரையில். To be or not to be, அது எம் எஸ் நாடார் என்ற ஒரு பேராசிரியர் தான் அதுக்கு குரல் கொடுத்தது. இது வந்து மானலாக் அல்லது சாலிலிக்கை என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதை நம்ம தமிழில் தான் அப்படி தனியாக பார்த்து கேட்கிற உறவும் கிழக்கிறதும் சொல்லக்கூடிய தமிழ் இது. நெஞ்சை பார்த்து சொல்கிறார் பாரதி, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய். இப்படி நெஞ்சை பார்த்து சொல்கிறார். சிப்பியிலே நல்ல முத்து விளைந்திடும் செய்தி அறியாயோ நன்னெஞ்சே, குப்பையிலே மலர் கொஞ்சம் குறுக்கத்தி கொடி வளராதோ நன்னெஞ்சே. இப்படி நன்னெஞ்ச நெஞ்சை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கார்.
பதிவாகட்டும், இன்னொருக்க பதிவாகட்டும், ஏமாந்துடக்கூடாது.
வசன கவிதையிலே ரொம்ப பிடித்தமான கவிதை விருந்தே புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே. இப்போ முதலே பாரதி சொன்னான், சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது. அவனுடைய நோக்கமே அதுதான். பாம்பு பட்டாரன் குரல் பற்றி சொன்னேன். ஒளியை பார்த்து சொல்றார், ஒளியே நீ யார்? ஞாயிற்றின் மகளா? இல்லை, நீ ஞாயிற்றின் உயிர், அதன் தெய்வம். அது மாதிரி பாரதி அறிமுகப்படுத்தினது காவடி சிந்து, நொண்டி சிந்து. பாரதி குடியிருக்கும் பொழுது வீட்டு வழியாக ஒருத்தன் பாம்பு படாரம் போனால் கூப்பிட்டு வச்சு பாட சொல்வாராம். நாட்டு பாட்டு நம்ம இப்போல்லாம் அனுமதிக்கிறதில்ல. இப்போ பூம் பூம் மாட்டுக்கார் வரான், முன்னால் வந்து ஒரு பத்து பைசா போட்டு விரட்டி விட்டுறோம். அவன் இசையோடு வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இறக்கக்கூடிய பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, அவனை வரவழைத்து அவனிடம் இருக்கக்கூடிய கலையை தன்னுடைய பாட்டுக்கு கொண்டு வந்தான் பாரதி. அதனால் தமிழுக்கு நம்ம பெருமை நிறைய கிடைச்சது. நகைச்சுவைன்னு பார்த்தா அவர்கிட்ட கண்ணிரண்டம் கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கைகொட்டி சிரியாரோ, சிரிக்கிறான். அப்புறம் அச்சம், அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே, அச்சச்சுவை கொண்டு வருவான். மருட்கை, அழுகைக்கு பார்த்தா நிறைய இருக்கும். என்று தனியும் இந்த அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். அழுகிறான், நமக்காக அழுதான். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரார் காத்தோம் கருக திருவளமோ என்று கேட்கிறான். இந்திய மக்களுக்காக அழுது பாடியவன் இவன். பாவேந்தனையும், பாவேந்தன் பாரதிய ஐயர் வந்து என்னுடைய குருன்னு சொல்வார். ஆனால் நாட்டுக்காக மக்களுக்காக அழுத குரலை பாரதியார்ட்ட தான் அதிகம் நம்ம கேட்க முடியும். அப்புறம் நம்ம மருட்கைங்கிறது நம்ம குறை இருக்கே, மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. திறமான புலமையினில் அதை வெளிநாட்டார் வணக்கம் செய்யணும்னு சொல்கிறான். அப்போ அந்த அளவுக்கு நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை அந்த மக்களுக்கு உணர்த்தவே தந்த மெய்ப்பாட்டை காட்டுறான். நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, உவகை. உவகை கண்ணன் பாட்டில் பார்த்தீங்கன்னா, தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, அருமை சொல்லலாம். தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். பார்த்தீங்கன்னா ரசிக்கக்கூடிய விளையாட்டு. இதுக்கு பரதநாட்டியமே ஆடுவாங்க தீராத விளையாட்டு பிள்ளைக்கு.
தின்ன பழங்கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் அம்மா கெஞ்சுறாங்க. என்னப்பன் என்னையன் என்றால் எச்சில் படுத்தி கொடுப்பான். குழந்தைகள் என்ன செய்யும் என்பதை குழந்தைகளோடு இருந்தவர்களுக்கு தான் தெரியும். குழந்தைகளோடு இருந்து அனுபவித்து அதை கவியாக மாற்றக்கூடிய திறம் இருப்பவன் தான் இந்த பாரதி. அருமையாக அந்த கண்ணன் பாட்டில் பாடுவான். கண்ணன் பாட்டை படித்தா குயில் பேசுகிறது, மாடு பேசுகிறது, குரங்கு பேசுகிறது, பேசாதெல்லாம் பேசுது, காதல் சொல்கிறது, காதல் தோல்வியை சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு இலக்கியத்தை எனக்கு அறிந்து தமிழ் பேராசிரியர் சொன்னார். வேறு இலக்கியங்கள் இருக்கா? எத்தனையோ இலக்கியங்கள்ல இந்த மாதிரி கண்ணன் பாட்டு மாதிரி, குயில் பாட்டு மாதிரி, மாடன், குரங்கன், இதுக்கெல்லாம் இறங்கி இருக்க மாதிரி எனக்கு தெரியல, என்னுடைய சிற்றறிவு தகுந்தபடி. அந்த பாரதிக்கு வந்து எப்படி தாகூருக்கு கிடைத்த பரிசு பாரதிக்கு கிடைக்க நம்ம வருத்தப்பட்டு இருக்கோம். நம்முடைய பாரதியை ஆங்கிலத்துக்கு கொண்டு போயிருந்தால் கிடைக்கலாம், கிடைத்திருக்கலாம். நாம் இன்னும் பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் கொண்டு போகல. நம்ம அந்த சரித்திரங்களை வெளியில் கொண்டு போகணும். இப்போ தான் தமிழ் வளர்ச்சித்துறையில் வந்து இப்போ புத்தக சென்னை புத்தக கண்காட்சி போனவங்களுக்கு தெரியும், நம்முடைய நூல்களை மொழிபெயர்க்கிறதுக்காக அரசே உதவி செஞ்சு அந்த முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி செய்தால் தொல்காப்பியரையும் கொண்டு போகணும். தொல்காப்பியரை படிப்பதற்கு கோனார் நோட்ஸ் வேண்டியதில்லை. திருக்குறளும் அதே மாதிரி தான், எளிமையான நூற்பாக்கள். இவருக்கு முன்னாலே அகத்தியர் இருந்தார் என்று ஒரு கதை இருக்கிறது, உண்மையா பொய்யா தெரியாது. வடபுலத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம், எல்லா தேவர்களும் கூடிவிட்டார்கள். வடபுலம் தாழ்ந்து விட்டது. அந்த எடையை சரிப்படுத்துவதற்காக தென்னகத்துக்கு ஒரு முனியை அனுப்புகிறார்கள். அகத்தியர் அனுப்புகிறாங்க. அவர் வந்தவனால் சமனாகிட்டது. அவர் எழுதிய ஒரு நூல் அகத்தியம் என்பது தொன்மம். வரலாறு நமக்கு தெரியாது. தொல்காப்பியருக்கு இருக்கு, அகத்தியம் என்று இருந்ததுக்கு கிடையாது. உரையாசிரியர்கள்ட்ட நிறைய வேறுபாடான கருத்துக்கள் இருக்கு. ஆனால் தொல்காப்பியருக்கு முன்னால் என்ப எமனார் புலவர் இப்படி சொல்லும்பொழுது எனக்கு முன்னால் யாரோ சொல்லியிருக்காங்க என்று ஒத்துக்கொள்கிறான். ஒரு நூலாசிரியன் தனக்கு முன்னால் இருந்தவர்களை எடுத்து எடுத்த ஆண்டு சொல்லும் பொழுது நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் அகத்தியம் இருந்ததா தெரியாது. அது புனலோடு புனல்வாதம் எதிர்வாதத்தோடு போனதா அனல்வாதத்தில் போனதா தெரியாது. ஆனால் தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரம்.
மக்களுடைய நிலையை பார்த்து வருந்தி கஞ்சி குடிப்பதற்கில அதன் காரணங்கள் இவையும் என்ற அறிவுங்களார். பஞ்சமோ பஞ்சம் என்று நீதம் பரிதவித்து உயிர் துடிதுடித்து துஞ்சும் மடிகின்றாரே, இவர் துயர்ந்த துயர்தனை தீர்க்க வழி இல்லையே என்று மக்களுக்காக அழக்கூடிய ஒரு பாரதி. மொழிக்கு சொன்னான், ஞாபகம் மொழிகளிலே பிற மொழி போல இனிதாவது எங்கு காணும் சொன்ன மாதிரி மக்கள் இப்படி இருக்காங்களே, கஞ்சி குடிக்க வழி இல்லை, என்ன காரணம்? அந்த அறிவும் கூட இல்லாமல் இருக்காங்க, அதுக்காக எழுதுறான். அது அதே மாதிரி மக்கள் துப்பா சிப்பாயை கண்டு அஞ்சுவார் நான் சொல்லுவான். மந்திரவாதி என்பார், சொன்ன மாத்த மாத்திரத்திலே மனம் கிளி பிடிப்பார். யந்திர சூனியங்கள் இன்னும் எத்தனை ஆயிரம் இவர் துயரம். மக்களுடைய இதுக்காகவே பாடினவர். மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும். தொல்காப்பியர் வந்து நிலம் பொழுது பாடினார், ஐந்திணை பண்ணார், மக்கள் ஒழுக்கம் பண்ணார், என்ன பறவை இருக்கணும், என்ன உணவு இருக்குது, திணை மயக்கம் எப்படி வருது, சண்டைக்கு போகும்போது எப்படி என்ன பூ இருந்தது, ஆறு கவரும் பொழுது என்ன பூ, திரும்ப மீட்டும் பொழுது என்ன பூ, இப்படி ஒவ்வொன்றுக்குமே இலக்கணம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இலக்கணம் சொன்னவன் தமிழன் என்பதற்கு தான் தொல்காப்பியர். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இந்த இலக்கணத்தில் எல்லாருக்கும் என்ன சொன்னால் நமக்கு மரபியலை மட்டும் நல்லா படிக்க வைக்கணும். தமிழனுடைய வாழ்வியல் அங்கே இருக்கு, வாழ்வு ஒழுக்கம் அங்கே இருக்கிறது, விருந்தை எப்படி இருக்க வேண்டும் இருக்கு, கவிதை எழுதணும் இருக்கட்டு, கவிதை எப்படி வேணாலும் எழுதலாம். இப்போ உரைநடையெல்லாம் கவிதை. கண்ணதாசன் தான் ஒருவர் சொன்னார், புது கவிதை இப்போ தான் இப்போ புகழ்பெற்று விளங்குது, உரைநடையை ஒடித்து போட்டு புதுக்கவிதை என்கிறார்கள் என்று ஒரு முறை சொன்னார். ஆனால் இன்றைக்கு புதுக்கவிதை தான் கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஒரு அப்துல் ரஹ்மான், ஒரு மேத்தா, இப்போ நிறைய பேர், இப்போ முருகேஷ் ஒரு அன்பிக்கால கவிஞர், ஹைக்கூ அதிகம் இப்போ பிரபலம் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹைக்கூக்கு வழிகாட்டவர் நம்ம தொல்காப்பியர். அப்போ நம்முடைய வாழ்வு இலக்கணம் சொன்னவர், இலக்கியங்களுக்கு இலக்கணம் சொன்னவர், எப்படி போரிடும் பொழுது என்ன நேர்மையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னவர். இப்போ போருக்கு போகிறோம், ரெண்டு பேர் ரெண்டு கிராமம் அடிச்சுக்குது, நம்ம கிராமத்துக்கார் யாரும் தெரியாது, நம்ம கிராமத்துக்காரனே பிடிச்சி அடிப்போம். இவனுக்கு அடையாளம் இல்லை, இவனுக்கு சீருடை இல்லை, அதை கொடுத்த நம்மால். அந்த சீருடை எது? கரந்தை, வெட்சி, தும்பை, உளிங்கை, வாகை. நீ வெற்றியை வெற்றி அடைந்தனா தும்பை அடைந்த அடி என்று நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு புதுமையாக இருக்கலாம். இவனுக்கு ஒரு அடையாளம் தேவை. அது மாதிரி காதல், காதல் தவறு அல்ல. ஐயா சொன்னார்ல, அருமையான பாட்டு அது. சந்தனம் நமக்கு ஆகாது, எங்கு தோன்றுமோ அங்கே ஆகாது. முத்து பயன்படுத்துறதுக்கு தான் ஆகும். அது மாதிரி மழை பயன்படுத்துறதுக்கு தான் ஆகும். அது மாதிரி உன் காதல். அது மாதிரி தேடி போகிறாங்க.
உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆமாம் பார்த்தாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, வாழ்த்திருப்பாங்கன்னு திரும்பி வந்துடுவாங்க. காதலை வாழ்த்தி காதலை வாழ்வின் ஒழுங்கு முறையாக சொன்னது நம்ம தமிழ். ஆனால் இந்த தவறாக போயிட்டு இருக்கு. முன்பு இருந்ததை விட இந்த காதலின் இலக்கணத்தை சரியாக அறியாததால் இப்போ நம்ம நிறைய வன்முறைகள் நடக்கிற காரணமே இதை சரியாக உணராதது, ஆண்மகனை சரியாக வளர்க்காதது. பெண்களை சொல்லக்கூடாது. எங்கே ஆண்மகன் ஒழுக்கமாக இருக்கிறானே அங்கே இந்த தவறுகள் நடக்காது. அந்த ஆண்மகனுடைய ஒழுகலாறுகள் தான் நம்ம இங்கே சொல்கிறோம். வீரம், காதல், ஒழுக்கம், பண்பு அனைத்தையும் தொல்காப்பியரும் திருவள்ளுவரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம படிக்கல. இப்போ முதுகலை படித்து பட்டம் பெற்ற ஒருத்தனுக்கு தமிழே தெரியாது. தமிழே அறியாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பட்டத்தை வாங்கிடலாம். அநேகமாக வணிகியல் பையன்கள் அப்படித்தான் இருப்பாங்க, பொறியியல் படிக்கிறவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அப்போ ஒரு நாட்டில் தமிழ் நிலத்தில் நம்முடைய மொழி தெரியாது, பண்பாடு தெரியாது, தெரியாமலே நீங்கள் முனைவர் பட்டம் வரைக்கும் தான் இந்த எத்த எப்படிப்பட்ட மக்களை நம்ம உலகுக்கு கொடுக்குறோம். இப்போ நம்முடைய இலக்கியங்களை வாழ்வியலுக்கு ஒத்து நம்ம மக்கள் முன்னால் கொண்டு செல்லாது நம்முடைய குற்றம். இப்போ வந்திருக்கிறத பார்த்தா ஏறத்தாழ ஐம்பதுக்கு மேல் இருப்பது நம்ம இருக்கோம். ஐம்பது அறுபதுன்னு வச்சுக்கலாம். இளைஞர்கள் நம்ம ஏன் ஈர்க்க முடியல? என்ன காரணம்? இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த செல் உலகமா, இந்த செல்லாத உலகமா? நம்ம அதுக்காக என்ன செய்ய போகிறோம் தெரியல. இப்போ ஐயாவுடைய பாடு அரும்பாடு கடைசியில் பயன்பாடு முழுக்க அவருடைய நோக்கம் நிறைவேறாம போகும்போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. இது அடுத்து அனைவ நூறு அமர்வை நெருங்க போகிறது. நாம் எனக்கு ஒரு சின்ன கேள்வி, நம்மில் எத்தனை பேர் நம்முடைய பேர குழந்தைகளுக்கு சரியான தமிழ் பெயரை வைத்திருக்கிறோம்? பாரதியை பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம், முனைவர் பட்டம் வாங்குகிறோம், கவிதை எழுதுகிறோம். நம்ம சொல்லி நம்ம பையன் கேட்டாலும் மருமகன் கேட்ட மாட்டேன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. மானாவில் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் சொல்லுங்கள், கானாவில் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் சொல்லுங்கள், மீயன்னாவில் ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லுங்கள், மூவன் மூவண்ணாவில் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் சொல்லுங்கள். நான் மூதேவி நிற்கிறேன். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இப்போ அல்ல, ஒரு பெயரை பார்த்தால் அதனுடைய இனத்தை சொல்லணும், பண்பாட்டை சொல்லணும், ஒழுக்கத்தை சொல்லணும். இன்றைக்கு முடியாது. நம்ம ஊரில் வைக்கக்கூடிய பெயர்களுக்கு பொருள் இல்லை. உன்னுடைய பெயருக்கு பொருள் தெரியல. என்ன பண்ணி எதை படிக்க போகிற, எந்த கவிதையை படிக்க போகிற, எந்த இலக்கியத்தை படிக்க போகிற, அருமை இல்லை. படித்து நான் என்ன செய்கிறேன்? இப்போ சில வீடுகளில் தொலைக்காட்சி இருக்குது, எந்த இணைப்பும் இல்லாமல் இந்த யூடியூப், டாடா ஸ்கை போட்டிருக்காங்க. அன்றாட செய்தியே பார்க்க மாட்டாங்க.
ஒரு பெரியாரையே அவமானப்படுத்திட்டு தான் ஒருத்தன். அவனை பற்றி தெரியுமானா அது தெரிஞ்சு நான் என்ன செய்ய போகிறேன்? செய்துதான் இன்றைக்கு இந்த திராவிட வங்கான் தேசியத்திலையும் நம்ம திராவிடமே இல்லை, ஏமாத்துன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்டுக்கிட்டு தமிழர்கள் இருக்கோம். அப்போ தமிழர்களுக்கு நாம் யாருங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. நம்முடைய சொத்து இதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் இருக்குது. எனவே அன்பு கூர்ந்து தொல்காப்பியத்தை மக்கள் முன்னால், திருக்குறளை மக்கள் முன்னால் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி வேண்டி இந்த கே ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான சொற்பொழிவுக்கு கேட்க வழிவகுத்த பேராசிரியர் அவர்களுக்கும் இந்த புதிய நூலை வெளியிட இருக்கக்கூடிய அம்மையார் சகுந்தலா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.